2024 நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பை தான் கேபி பிரசவை சாஃப்ட்வேர் பிரசன்ட் ரீதியாக ஒவ்வொரு தொகுதியாக பார்த்துக்கிட்டு வர்றோம். தற்போது தேனிங்க ஷார்ட்டில் வரும் பாருங்க. விநாயகர் பெருமான் எடுத்த பிரசன்ன நம்பர் வந்து 146. இந்த இடத்துல சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 2 5 தொடர்பு கொள்கிறது. லக்ன பாவத்தை சந்திரன் இயக்குகிறார். தொடர்பு வழியாக நட்சத்திரம் உபநட்சத்திரம் 1 5 7 தொடர்பு கொள்கிறார். 11ஆம் பாவத்தை வந்து குரு இயக்குகிறார். பாருங்க, குரு சப்ளாடா வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் 1 9 11. தசை புத்தி அந்தரம், தசை 5 7, புத்திநாதன் 2 10, அந்தரநாதன் 1 5 7. அடுத்து அதர் கட்சி எடுத்த பிரச்சனை நம்பர் படி பாருங்க, சாட்டில் வரும் பாருங்க. சூரியன் இது 162 விநாயகர் பெருமான் எடுத்த பிரச்சனை நம்பர். சூரியன் நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியா 4 10, லக்ன பாவம் நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியா 1 4, 11ஆம் பாவம் நட்சத்திரம் உப நட்சத்திரம் வழியா வந்து 1 5 7 9 11 தொடர்பு கொள்கிறது. தசை 4 1 4, ராகு புத்திநாதன் 4 10, சூட்சுமநாதன் 4 10 வந்து தொடர்பு கொள்கிறது. 11ஆம் பாவத்தை குரு இயக்குகிறார். 2 5 8 11க்கு சப்ளாடு 7இன் மேல் நிற்கிறார். அதில் வந்து குரு பகவான் வந்து 11ஆம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து சுக்கிரன் மேல் வந்து 9 மேல் வந்து நிற்கிறது. அதில் வந்து சூரியன் வந்து 2 5 3 7 11க்கு சூரியன் வந்து சப்ளாடாக வருது. இதில் வந்து 1 3க்கு சப்ளாடாக வருது. 11ஆம் பாவம் வந்து வலுவாக இருந்தாலும் புத்திநாதன் வந்து அதுலேயும் வந்து வலுவாக இருக்கிறது. எனவே வந்து தேனிதொகுதியை ஏடிஎம்கே கட்சியே வந்து வெற்றி பெறும் என அந்த பிரச்சனை வந்து காமிக்கிறது. அடுத்து வந்து இன்னொரு வீடியோவில் இன்னொரு தொகுதியை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.